ரஷ்யாவை கைவிடும் இந்தியா மிரட்டும் ட்ரம்பால் மொத்த உலகமும் அலறப்போகுதே. கச்சா எண்ணெய் தரும் ஷாக். உக்ரைன் மீது ரஷ்யாவின் போரை நிறுத்த அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் முயற்சித்து வருகிறார். ஆனால் ட்ரம்பால் அதனை சாத்தியமாக்க முடியவில்லை. இதனால் ரஷ்யாவின் பொருளாதாரத்தை முடக்கும் நடவடிக்கையில் ட்ரம்ப் ஈடுபட்டு வருகிறார். அந்த வகையில் இரண்டு மிகப்பெரிய கச்சா எண்ணெய் நிறுவனங்கள் மீது பொருளாதார தடைகளை ட்ரம்ப் விதித்துள்ளார். இதனால் நம் நாட்டுக்கும் பிரச்சனைகள் வரலாம் என்பதால் ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்துவது பற்றி அரசு மற்றும் தனியார் எண்ணெய் நிறுவனங்கள் பரிசீலனை செய்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனால் சர்வதேச அளவில் கச்சா எண்ணெய் விலை உயரத் தொடங்கி உச்சம் தொட வாய்ப்புள்ளது. உக்ரைன் மீது கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ரஷ்யா போரை தொடங்கியது. இந்த போர் நான்காவது ஆண்டை நெருங்கி வருகிறது. போர் இன்னும் முடிவுக்கு வரவில்லை. ரஷ்யா உக்ரைன் மாறி மாறி தாக்கிக் கொள்கின்றன. இந்த போரை நிறுத்த அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் முயற்சி மேற்கொண்டு வருகிறார். உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி, ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் ஆகியோருடன் தனித்தனியாக பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். இருப்பினும் போர் நிறுத்தம் இன்னும் சாத்தியமாகவில்லை. இந்த போருக்கு ரஷ்யா உடன்படவில்லை. இதனால் ரஷ்யாவை முடக்கும் வகையில் ட்ரம்ப் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். அதன்படி ரஷ்யாவுக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையில் பல்வேறு வேலைகளில் ஈடுபட்டு வருகிறார். ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதால் நம் நாட்டுக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரியை விதித்தார். அதேபோல் ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்கும் சீனாவையும் குறிவைத்து வரி போட தயாராகி வருகிறார். இருப்பினும் நம் நாடும் சீனாவும் தொடர்ந்து ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கி பயன்படுத்தி வருகிறது. இதன் அடுத்த கட்டமாகத்தான் ரஷ்யாவின் மிகப்பெரிய எண்ணெய் நிறுவனங்களான ரோஸ்நெஃப்ட் மற்றும் லுகோயில் ஆகிய இரண்டு நிறுவனங்கள் மீது டொனால்டு ட்ரம்ப் பொருளாதார தடைகளை விதித்தார். இது பற்றி ட்ரம்ப் கூறுகையில், இது மிகப்பெரிய தடைகள். ரஷ்யாவின் இரு பெரிய எண்ணெய் நிறுவனங்களுக்கு எதிராக தடையை விதித்துள்ளோம். அதே நேரம் இந்த தடைகளை நீண்ட காலம் அமல்படுத்தும் சூழல் ஏற்படாது என நம்புகிறோம். போர் விரைவில் முடிவுக்கு வரும் என எதிர்பார்க்கிறோம். போரை முடிவுக்கு கொண்டு வர இதுவே சரியான நேரம் என நான் நினைக்கிறேன் என்றார். மேலும் போர் நிறுத்தம் தொடர்பாக ஹங்கேரியில் விரைவில் ட்ரம்ப் புதின் சந்திக்க இருந்த நிலையில் அதுவும் தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. அதாவது ரஷ்யா கச்சா எண்ணெய் விற்பனை மூலமாக தான் பணம் சம்பாதித்து போரை முன்னெடுப்பதாக ட்ரம்ப் நினைக்கிறார். இதனால் ரோஸ்நெஃப்ட், லூகோயில் உள்ளிட்ட எண்ணெய் நிறுவனங்கள் மீது பொருளாதார தடைகளை விதிக்கும் ட்ரம்ப் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கும் நாடுகளுக்கு கூடுதல் வரிகளை போட்டுள்ளார். இந்த நிலையில்தான் அடுத்த கட்டமாக ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்கும் நிறுவனங்களை ட்ரம்ப் குறிவைக்கலாம் என கூறப்படுகிறது. நம் நாட்டை எடுத்துக்கொண்டால் மத்திய அரசு மற்றும் முகேஷ் அம்பானியின் தனியார் நிறுவனமான ரிலையன்ஸ் சார்பில் ரஷ்யாவிடம் இருந்து கச்சா எண்ணெய் வாங்கப்படுகிறது. இதனால் ரிலையன்ஸ் மற்றும் மத்திய அரசு சார்பில் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை படிப்படியாக குறைக்கவோ அல்லது நிறுத்தவோ செய்ய வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
இது தொடர்பாக ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டுள்ளது. அதில் அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யாவின் எண்ணெய் நிறுவனங்களை குறிவைத்து பொருளாதார தடைகளை விதிக்கின்றன. ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் அதிகம் வாங்கும் இந்தியாவின் முன்னணி தனியார் நிறுவனமான ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட் இனி அதனை கணிசமான அளவுக்கு குறைக்க அல்லது முற்றிலுமாக நிறுத்த திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதேபோல் மேற்கத்திய நாடுகளின் புதிய கட்டுப்பாடுகளை பின்பற்ற வேண்டும் என்பதற்காக அரசு பெட்ரோலிய நிறுவனங்களும் தங்களின் கொள்முதல் திட்டங்களை மறுபரிசீலனை செய்து வருகின்றன என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது வரை ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்தப் போவதாக அதிகாரப்பூர்வமாக அரசு சார்பில் எதுவும் தெரிவிக்கப்படவில்லை. இது தொடர்பாக ட்ரம்ப் கூறிய கருத்தையும் மத்திய அரசு மறுத்துதான் வருகிறது. இருப்பினும் அமெரிக்கா, பிரிட்டன் உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகளின் ரஷ்யா மீதான அதிகரிக்கும் பொருளாதார தடையால் இந்தியா சிக்கலில் சிக்கியுள்ளது. நம் நாட்டின் கச்சா எண்ணெய் தேவையில் ரஷ்யா முப்பத்தி எட்டு சதவீதத்தை பூர்த்தி செய்கிறது. இப்படியான சூழலில் அந்த நாட்டிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்துவது, குறைப்பது என்பது நம் நாட்டில் சிக்கலை ஏற்படுத்தும். கச்சா எண்ணெய் தட்டுப்பாட்டை உருவாக்கி பெட்ரோல் டீசல் விலை உயர்வுக்கு வழிவகுக்கும். அது மட்டுமின்றி ரஷ்யாவுக்கு மாற்றாக மாற்று மார்க்கெட்டை நாம் தேட வேண்டியிருக்கும். இதனால் கச்சா எண்ணெய் விலை கிடுகிடுவென சர்வதேச அளவில் உயரும். இதுவும் பல நாடுகளில் பெட்ரோல் டீசல் விலை உயர்வுக்கு காரணமாகும். இதனால் தற்போது ட்ரம்பின் நடவடிக்கை கச்சா எண்ணெய் விஷயத்தில் மொத்த நாடுகள் மீதும் தாக்கத்தை ஏற்படுத்த அதிக வாய்ப்புள்ளதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். ஏனென்றால் ட்ரம்ப் தற்போது ரஷ்யாவின் பெரிய இரண்டு கச்சா எண்ணெய் நிறுவனங்கள் மீது விதித்த பொருளாதார தடையால் மூன்று சதவீதம் வரை கச்சா எண்ணெய் விலைகள் உயரத் தொடங்கியுள்ளன. இந்தியாவும் ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்தும் போது அதன் விலை இன்னும் உச்சம் தொடும் என வார்னிங் செய்துள்ளனர் நிபுணர்கள்.